தமிழையா யூடியூப் சேனலுக்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். நீங்க கெமிஸ்ட்ரி பரீட்சைக்காக ஆயத்தப்பட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேதியியல் தேர்வு ரொம்ப முக்கியமான ஒரு தேர்வு. இதுக்காக ஒரு நல்ல ஆசிரியரை தேடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். அப்துல் கலாம் வாழ்ந்து மறைந்த ராமேஸ்வரத்துல இருந்து ஒரு ஆசிரியர் நாங்கள் அழைத்து கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா நீங்க பிளஸ் டூ தேர்வுல, வேதியியல் தேர்வுல நல்ல மதிப்பெண் வாங்குவீங்கன்னு நாங்கள் நம்புறோம். ஆசிரியரோட பேரு எம் ஜெகன். ராமேஸ்வரத்துல பிறந்து வளர்ந்தவர், என்னுடன் பணியாற்றியவர். அவரை நம்ம இப்ப நேர்காணல் பண்ண போறோம். அப்துல் கலாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ செல்லும் வழியில் தடைகள் ஏதும் வரவில்லை என்றால் அது யாரோ சென்ற பாதை. நீ செல்லும் வழியில் தடைகள் ஏதும் வரவில்லை என்றால் அது யாரோ ஒருவர் சென்ற பாதை. அப்ப என்ன அர்த்தம்னா, தடைகள் வரும் வாழ்க்கையில, நம்ம அதை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எய்மோட நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வாங்க. தமிழையா ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கிற ஜெகன் ஆசிரியர் அவர்களை உங்க சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
நம்ம எடுத்த உடனே நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். இந்த வேதியியல் பரீட்சையில கெமிஸ்ட்ரியில சென்டம் மார்க் எடுக்கிறது பாசிபிளா சார்?
சென்டம் எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டி நிறையவே இருக்கு.
ம்
ஏன்னா கெமிஸ்ட்ரியில் அவங்க மார்க் வந்து ரொம்ப குறையிறதுக்கு சான்ஸ் இல்லை. அவங்க எழுதுனாங்கன்னா கான்செப்ட் புரிஞ்சு நல்லா எழுதுனாங்கன்னா ரொம்ப ஈஸியாக சென்டம் வாங்கிடலாம்.
ம்
அதுவும் ஈக்குவேஷன்ஸ்னால் இருந்தனால ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க, அதுக்கு மார்க் குறைக்க சான்ஸ் இல்லை. அதனால ஈக்குவேஷன் நல்லா எழுதி ஓரளவுக்கு கால்குலேட் பண்ணி போட்டாங்கன்னா, கொஞ்சம் கான்செப்ட் புரிஞ்சு படிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால சென்டம் எடுக்க முடியும்.
சென்டம் எடுக்க முடியும். சென்டம் எடுக்கிறதுல எய்ம் வச்சிருக்கிறவங்க ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ஃபுல் புக்கையும் நீங்க படிக்க வேண்டியிருக்கும்.
ஆமாம்,
சரியா? அடுத்தது நம்ம பார்க்க போறது 1 mark question sir. 1 mark question எப்படி இருக்கும்?
ஒன் மார்க் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மொத்தம் 15 வினாக்கள் இருக்கும். அந்த 15 வினாக்களில் கண்டிப்பாக ஒரு 2-3 வினாக்கள் மாணவர்களுடைய ஒரு திறனை சோதிக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும்.
சோதிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆனால் அதுவும் ரொம்ப கடினமான கொஷின் இருக்காது, கொஷினாக இருக்காது.
ம்
அவங்க மாணவர்கள் ஒரு நேரம் ரெண்டு நேரம் ரீட் பண்ணி எழுதுனாங்கன்னா தாராளமாக எழுதலாம். நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்பவே கம்மி. இந்த இலக்கங்கள் நம்ம நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் வராது. அதனால கண்டிப்பாக அவங்களால எழுத முடியும். கொஞ்சம் புரிஞ்சு கொஞ்சம் இன்னும் 2 நேரம் 3 நேரம் கொஷினை கொஞ்சம் வினாவை கொஞ்சம் நல்லா படிச்சு எழுதுனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால அந்த கொஷினை எழுதிட முடியும்.
எழுதிட முடியும். சரி சார். இப்போ 1 மார்க் கொஸ்டின் முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் 2 மார்க் கொஸ்டினுக்கு வருவாங்க. இந்த 2 மார்க் கொஸ்டின் வந்து எத்தனை பாயிண்ட் அவங்க எதிர்பார்ப்பாங்க, அவங்க என்ன மாதிரி எழுதணும், ஈக்குவேஷன்ஸுக்கு எதுவும் ஸ்பெஷல் கலர் எதுவும் யூஸ் பண்ணலாமா என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, அவங்க வேற எந்த கலரும் மையம் யூஸ் பண்ண வேண்டாம்.
ம் ம்
ஊதா மையே எழுதுனா போதும். ஏதாவது படங்கள் வரைபடங்கள் போட வேண்டியதுன்னா அவங்க அதை பென்சிலில் போடலாம்.
ம்
கண்டிப்பாக அவங்க எழுத வேண்டிய 2 மார்க்ஸ் கொஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பல்சரி கொஷின் இருக்கும்.
ம்
பாயிண்ட் வைஸ் கொஸ்டினாக இருந்தால் அவங்க எவ்வளோக்கு பாயிண்ட் தெரியுதோ அத்தனை பாயிண்ட் எழுதுறது ரொம்பவே நல்லது.
ஓ, 2 மார்க் கொஸ்டின் தானே அப்படின்னு 2 பாயிண்டோடு விடாம எத்தனை பாயிண்ட் தெரியுமோ அதை எழுதிடுறது நல்லது.
வேண்டாம், அவங்களுக்கு வந்து என்ன அவங்களே எதுவும் தானே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்க வேண்டாம். இத்தனை பாயிண்ட் எழுதணும், அவங்க எத்தனை பாயிண்ட் தெரியுதோ அத்தனை பாயிண்ட் கண்டிப்பாக எழுதிக்கலாம்.
அது நல்லது. உங்களுக்கு முழு மதிப்பெண் வாங்குறதுக்கான வாய்ப்பு
முழு மதிப்பெண் வாங்குறது கண்டிப்பாக அவங்களுக்கு உதவும். அதனால தெரிஞ்ச எல்லா பாயிண்ட்டையும் எழுதுறது ரொம்ப நல்லது. அவங்களா எதுவும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்க வேண்டாம்.
குறைக்க வேண்டாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐயா, 3 மதிப்பெண் வினாக்கள். இந்த 3 மதிப்பெண் வினாக்கள்ல ஒரு கம்பல்சரி இருக்கு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட உங்களுக்கு 15 சாப்டர் இருக்கு. நம்ம எதுவும் கெஸ் பண்ண முடியாது, ப்ளூ பிரிண்ட் இல்லைங்கிறதுனால. அப்ப மாணவர்கள் அதை எப்படி எதிர்கொள்ளலாம்?
மாணவர்களுக்கு அந்த கம்பல்சரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விதமான கம்பல்சரி கொஸ்டின் அவங்க கேட்பாங்க. எப்படின்னா இந்த நம்பர்கள் யூஸ் பண்ணி நியூமெரிக்கல் ப்ராப்ளம்ஸ் ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து இந்த கரிம சேர்மங்கள் ஆர்கானிக் காம்பவுண்ட் சொல்லுவாங்க. அந்த ஆர்கானிக்ல உள்ள கொஸ்டின்ஸ் வரலாம். இல்லை நியூமெரிக்கல் ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சாலிட் ஸ்டேட்லேருந்து ஆரம்பிச்சு, அதாவது சாப்டர் நம்பர் 6, 7, 8, 9 இந்த 4 பாடங்களை கொஞ்சம் தெளிவாக படித்து அவங்க அதில் உள்ள வினாக்களை நியூமெரிக்கல் சம்ஸை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா அதை எழுத முடியும். இதே மாதிரி கொஸ்டின்ஸ் ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க 1 மார்க்லையும் கேட்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11, 12, 13 இந்த 3 ஆர்கானிக் சாப்டர்ஸ் இருக்கு. அந்த 3 சாப்டர்ஸையும் படிச்சாங்கன்னா தான் அவங்க அந்த கம்பல்சரி கொஸ்டினை கண்டிப்பா கொஞ்சம் எழுத முடியும். ஏன்னா கேட்குற கம்பல்சரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எப்படி கேட்குறாங்கன்னா இப்போ ஐடென்டிஃபை ஏபிசி காம்பவுண்ட் கொடுத்துருவாங்க. ஐடென்டிஃபைன்னு சொல்லும்போது கண்டிப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த 3 காம்பவுண்டுமே வந்து 3 காம்பவுண்ட் வந்து ஒரே சாப்டர் கேட்காம அந்த 3 சாப்டரையும் கனெக்ட் பண்ணி கேட்கறாங்க.
ஓஹோ.
அதனால அந்த 3 சாப்டரையும் கொஞ்சம் ஒருங்கிணைஞ்சு படிச்சு இதுக்கு அதுக்கு என்ன ரிலேஷன் இருக்கு, எப்படி மாத்துறது அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சு படிச்சாங்கன்னா தான் கண்டிப்பா அந்த கம்பல்சரி கொஸ்டின் எழுத முடியும். அதுல இல்லாம அவங்க ஐடென்டிஃபை ஏபிசி அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க ஐடென்டிஃபை பண்ணா மட்டும் போதும். அவங்க வந்து ஃபார்முலா தெரிஞ்சா ஃபார்முலா எழுதலாம், இல்ல நேம் தெரிஞ்சா நேம் எழுதிக்கலாம். இப்போ எனக்கு வந்து ரெண்டுமே தெரியும், ரெண்டுமே எழுதினாலும் எழுதிக்கலாம். அது எழுதினா கூட உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிடும்.
ஓகே சார். அதாவது 3 மார்க் கொஸ்டினுக்கு 6, 7, 8, 11, 12 இந்த பாடங்கள்ல நீங்க அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க சார்.
5 மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து முழுமையாக வந்து ஒரு பக்க அளவுக்கு ஒரு பக்கம் 2 பக்கம் அந்த மாதிரி எழுதுற மாதிரி பெரிய வினாக்கள்லாம் கிடையாது. எல்லாமே உள் சப்டிவிஷன் தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக 2 மார்க்கு 3 மார்க்கு இல்லாட்டி 1 மார்க்கு 2 மார்க் 2 மார்க் அந்த மாதிரி பிரித்து தான் கேட்குறாங்க. இது வரைக்கும் பார்த்ததுல மேக்ஸிமம் 2 சப்டிவிஷன் ஒவ்வொரு கொஸ்டின் இருக்கும். முழுவதும் அவங்க நிறைய எழுத டைம் இருக்காது, நிறைய எழுத வேண்டிய தேவையும் இருக்காது அவங்களுக்கு. அதனால 1 மார்க்கு 2 மார்க்கை பிரித்து கேட்பாங்க. அதுல சிறு சிறு வினாக்கள் தான் இருக்கும். ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நேரம் எழுதமா இருக்காது. இது இப்படி டெஃபினேஷன் கேட்கலாம், ரூல்ஸ் கேட்கலாம், இந்த மாதிரி கேட்பாங்க. அவங்களுடைய ஆன்சர்ஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாக தேவை இருக்காது. அதனாலதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஸ்டின்ஸை ரீட் பண்ணி எழுதணும். ஏன்னா ஒரே மாதிரி வினாக்கள் நிறையா இருக்கும். 5 மார்க் கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா இதுல கம்பல்சரி கொஸ்டின் கிடையாது, எல்லாம் அவங்க எய்தர் இன்டர்னல் சாய்ஸஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா அவங்களால நல்லா எழுத முடியும்.
அப்போ 5 மார்க் கொஸ்டின்ல ஒரே ரவுண்டா 5 மதிப்பெண் அப்படிங்கிறதுக்கு பதிலா அதுக்குள்ளேயே சப்டிவிஷன் மாதிரி ABC அப்படிங்கிற மாதிரியோ இல்லை 1 2 3ன்னு சொல்லியோ நிறைய வினாக்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்க 2 மார்க் 3 மார்க்ல இன்னும் அதிகமா நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு 5 மார்க்ல கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நல்ல பேலன்ஸ்ட் ஈக்குவேஷன் எழுதணும். அந்த டெம்பரேச்சர் கேட்பாங்க, டெம்பரேச்சர், கேட்டலிஸ்ட், இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்னா இந்த கண்டிஷன்ஸோட அவங்க ஈக்குவேஷன் மட்டும் எழுதினாலே போதும், அவங்களுக்கு முழு மதிப்பெண்கள் தந்துடுவாங்க. நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸை பொறுத்த அளவுக்கு முதல்ல அவங்க ஃபார்முலா எழுதணும், அப்புறமா சப்ஸ்டியூட் பண்ணணும், அப்புறமா ஆன்சர் எழுதணும். இந்த மாதிரி 3 ஸ்டெப்ல எழுதணும். யூனிட் வந்து கண்டிப்பாக எழுதி அதனுடைய ஆன்சரை யூனிட்டோட எழுதிடணும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எழுதணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற ஆர்கானிக் ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க தேவையில்லை. அவங்களுக்கு ஓரளவுக்கு தியரி எக்ஸ்பிளனேஷன் தெரிஞ்சால் எழுதலாம். அப்படி இல்லைன்னா வெறும் ஈக்குவேஷன் மட்டும் ஹெட்டிங்கை போட்டு ஈக்குவேஷன் மட்டும் கரெக்டாக எழுதிட்டாங்கன்னா போதும், அவங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும்.
ஓகே சார், இப்போ இது வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னாச்சுன்னா, நீங்க நிறைய பேப்பர் கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க. கரெக்ஷன் பண்ணும்போது மாணவர்கள் செய்யற ஒரு சில பொதுவான தவறுகள் தெரியும் உங்களுக்கு. இப்போ அதை நீங்க சொல்லிட்டீங்கன்னா நம்ம மாணவர்கள் தேர்வுக்கு போறதுக்கு முன்னாலே அதை அவாய்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நீங்க ஏதாவது கரெக்ஷன் பண்ணும்போது நீங்க கண்ட தவறுகள் அதை சொன்னீங்கன்னா மாணவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வினாக்கள் அந்த மாதிரி வினாக்கள் இருக்குது. இப்போ டெஸ்ட் ஃபார் அமீன்னு கேட்பாங்க, டெஸ்ட் ஃபார் அமீன்னு கேட்பாங்க, டெஸ்ட் ஃபார் ஃபீனால்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது 2-3 ஆன்சர்ஸ் இருக்குது. அவங்க டெஸ்ட் ஃபார் அமீன்ஸ்னால் வந்து அவங்க கார்பெலமின் டெஸ்ட் எழுதலாம், இல்லை மஸ்டர்ட் ஆயில் டெஸ்ட் இந்த மாதிரி எழுதலாம். அப்புறம் என்ன பண்ணுவோம்னா கொஸ்டின் அவங்க ரீட் பண்ணும்போது சில நேரம் கோல்ப்ஸ் ரியாக்ஷன் கேட்பாங்க, கோல்ப்ஸ் எலக்ட்ரோலிட்டிக் ரியாக்ஷன் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது ஒரே மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதே மாதிரி லீச்சிங்னு கொஸ்டின் இருக்கு. அது அல்கல் லீச்சிங்கா சைனல் லீச்சிங்கான்னு கொஞ்சம் மாணவர்கள் கொஞ்சம் ஊன்றி நல்லா கொஞ்சம் படிச்சு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக எழுதிடலாம். அந்த மாதிரி வினாக்கள் நிறைய இருக்கு.
அப்ப அந்த மாதிரி வினாக்கள்லாம் மாணவர்கள் தவறுதலா இதுக்கு பதிலாக அதை எழுதுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்க அதை வினாவை திரும்ப ஒரு 2 தடவை நீங்க சரியா நீங்க அதை படிச்சு பார்த்து வினாவை நீங்க புரிஞ்சுக்கிட்டு எழுத ஆரம்பிக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக. அந்த டெரிவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா டெரிவேஷன் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர் ஈக்குவேஷன் டெரிவேஷன் இருக்குது, ஜீரோ ஆர்டர் ரியாக்ஷன் இருக்குது. அதனால எது கேட்குறாங்களோ அது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா படித்து பார்த்து எழுதுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹாஃப் லைஃப் பீரியட் ஒரு ஈக்குவேஷன் அது இருக்குது. இதுக்கு simple cubic derivation, packing efficiency, body centre, face centre, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் இருக்குது. அவங்க நல்லா படித்த வினாக்கள் தான். அவங்க திரும்ப ஒரு நேரம் எடுத்து கொஞ்சம் நல்லா திரும்ப ஒரு நேரம் படிச்சுட்டு நல்லா படித்து பார்த்து கொஞ்சம் டைம் எடுத்து படித்து பார்த்து எழுதுனாங்கன்னா கண்டிப்பாக எழுத முடியும். கெமிஸ்ட்ரி பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு டைம் நிறைய இருக்கும். ஏன்னா அவங்களுடைய சொல்ல வேண்டிய எல்லா வினாக்களும் ஆன்சர்ஸ் எல்லாமே ஈக்குவேஷன்ல எழுதுறதுனால அவங்க நிறைய டைம் சேவ் ஆகும். அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு நேரம் பற்றாக்குறை இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக இருக்கும்.
இந்த ஈக்குவேஷன் எழுதும்போது கூட பேலன்ஸ்லாம் பண்ற விஷயங்கள் இருக்கிறதுனால முதல்ல பென்சில்ல எழுதிட்டு அது பேலன்ஸ் ஆயிட்டான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேனால் எழுதுனா நல்லா இருக்குமா?
இது அது அந்த மாதிரி பண்றது உங்களுக்கு உபயோகப்படாது. ஏன்னா அவங்க ஈக்குவேஷன் படிக்கும் போதே ஓரளவுக்கு பேலன்ஸ் நம்பர்ஸோட படிச்சது நல்லது.
உபயோகப்படாது.
ஏன்னா அவங்க போய் அவங்க எக்ஸாம்ல உட்கார்ந்து அவங்க பேலன்ஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் அவங்களுக்கு ஞாபகம் வராமல் இருந்ததுன்னா அவங்களுடைய டென்ஷன் ஆகலாம். அந்த மாதிரி வேண்டாம். அவங்க படிக்கும் போதே ஒரு நம்பர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜிங்க் ஆக்சைடு இருக்கு, இல்லை ஜிங்க் சல்ஃபேட் இருக்கு. ஜிங்க் சல்ஃபேட் நம்ம ஆக்சைஸ் பண்ணும்போது என்ன ZnO plus O2 gives, sorry ZnS plus O2 gives ZnO plus SO2 வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன் 2 3 2 2 2 3 2 2 அந்த மாதிரி உள்ள ஈக்குவேஷன்ஸை என்னன்னா சேர்த்து சேர்த்து படிச்சுக்கணும். படிக்கும்போது இந்த மாதிரி படிச்சுக்கிட்டாங்கன்னா தான் எழுத முடியும். தேர்வுல போய் உட்காந்து அவங்க செக் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டம், தவறான முறை தான்.
பேலன்ஸ் பண்றதெல்லாம் தவறான முறை. கண்டிப்பா சார். இப்போ அடுத்த பகுதிக்குள்ள போகிறோம் சார். ஜஸ்ட் பாஸ் ஆகுறதுக்காக எனக்கு வழி சொல்லுங்க சார் அப்படின்னு ஒரு சில மாணவர்கள் சொல்லுவாங்க. எனக்கு ஜஸ்ட் பாஸ் ஆகணும் சார், நான் பாஸ் ஆனா போதும், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்ற மாணவர்களுக்கு உங்களோட நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகள் என்ன? என்ன பாடத்தெல்லாம் படிச்சா அவங்களுக்கு பாஸ் ஆக முடியும்?
மாணவர்கள் எளிதாக இந்த chemistry exam பாஸ் பண்ணிடலாம். அதில் பார்த்தீங்கன்னா இரண்டு தொகுதிகள் இருக்குது. முதல் தொகுதி, இரண்டாம் தொகுதி. முதல் தொகுதியில் ஃபர்ஸ்ட் வால்யூம்ல பார்த்தீங்கன்னா இரண்டாவது சாப்டர் மூன்றாவது சாப்டரில் உள்ள புக் பேக் கொஷின்ஸ் மட்டும் படிச்சுட்டு ரிமைனிங் கொஷின்ஸ் இப்போ 1வது சாப்டரு 1 4 5 6 7 இந்த மாதிரி சாப்டர்ஸ் உள்ள புக் பேக் கொஷின்ஸும் ரீசனிங் கொஷின்ஸ் படித்தா போதும். செகண்ட் வால்யூம்ல பார்த்தீங்கன்னா 10வது சாப்டர் இருக்குது. அதுவும் உங்களுக்கு ஃபுல்லாக தியரி பேஸ்டாக தான் இருக்கும். நிறைய தியரி பேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க படிக்க முடியும். ஏன்னா அவங்க வாழ்க்கையோட வர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 10வது பாடமும் 15வது பாடம் 14வது பாடம் அதெல்லாம் 15வது சாப்டர்லாம் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி இன் எவ்ரிடே லைஃப் நம்மள மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பாலிமர்ஸ், பெயிண்ட்டு இந்த மாதிரி இருக்கும். 14வது சாப்டர் பார்த்தீங்கன்னா புரோட்டீன், நம்மளுடைய புரோட்டீன், கார்போஹைட்ரேட் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாப்டர்ஸ்லாம் வந்து இப்போ structure of glucose, structure of fructose இந்த மாதிரி சாப்டர்ஸ்லாம் அவங்களுக்கு ஈஸியாக படிக்க முடியும். அதனால அப்படி எழுதுறவங்க பார்த்தீங்கன்னா முதல் தொகுதியில சாப்டர் நம்பர் 1, 4, 5, 6, 7. அதே மாதிரி ரெண்டாவது வால்யூம்ல பார்த்தீங்கன்னா 10, 14, 15 இந்த சாப்டர்ஸ் படித்தா தாராளமாக அவங்களால மதிப்பெண்கள் அது என்னது இந்த பாஸ் மதிப்பெண் பாஸ் பண்ணிடலாம்.
நிறைய மார்க். அதாவது கிட்டத்தட்ட 15 சாப்டர் இருந்துச்சு, அதுல ஒரு 7 சாப்டர் சார் சொல்றாரு. நீங்க அந்த 7 சாப்டர் நீங்க கம்ப்ளீட் பண்ணா கூட உங்களுக்கு 50% மார்க் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்ல பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்ல மெக்கானிசம்ஸ் ஒரு கொஸ்டின் இருக்கு. ஆல்டால் மெக்கானிசம், கன்னிசாரா மெக்கானிசம் இந்த மாதிரி மெக்கானிசம் இருக்கு. அந்த மாதிரி மெக்கானிசம் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் படிச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சர்ஃபேஸ் chemistry சாப்டர் நம்பர் 10ல பார்த்தீங்கன்னா preparation of colloids, purification methods கொஞ்சம் இருக்கு, அது கொஞ்சம் படிச்சுக்கலாம். 8, 9 சாப்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆன்சர்ஸ் நிறைய டெஃபினிஷன்ஸ் இருக்கு, அவங்க நல்லா படிச்சுக்கலாம். Short answers, specific conductivity, Kohlrausch law, Ostwald dilution law, இந்த மாதிரி காமன் எஃபெக்ட், பஃபர் சொல்யூஷன், இந்த மாதிரி சின்ன சின்ன டெஃபினேஷன் கொஸ்டின்ஸ் இருக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கொஸ்டின்ஸே கிடையாது, சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் தான் இருக்கு. அந்த மாதிரி டெஃபினேஷன்ஸ் அவங்க படிச்சுக்கலாம். முதல் தொகுதியில பார்த்தீங்கன்னா முதல் தொகுதியில பெரும்பாலும் எல்லா சாப்டரும் கொஞ்சம் பார்த்துக்குது. ஃபர்ஸ்ட் சாப்டர் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் சாப்டர், அப்புறம் 6வது சாப்டர், 5வது சாப்டர், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சாங்கன்னா கண்டிப்பாக எழுத முடியும், நல்லா எழுதலாம்.
கண்டிப்பா சார். அப்போ நிறைய மதிப்பெண் வாங்குறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். தொடர்ந்து டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் நம்ம பார்த்துட்டா இந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு முடிக்க போறோம்.
அவங்க அந்த ஒரு வினா மதிப்பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மொத்தம் 15 கொஸ்டின்ஸ் வினாக்கள் எழுதணும்.
வினாக்கள் இருக்கும்.
15 வினாக்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 30 நிமிஷம், 25லேருந்து 30 நிமிஷம் அவங்க ஒதுக்கிக்கலாம்.
ம் ம்
2 மார்க்ஸ் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 40 மினிட்ஸ் நீங்கள் இல்லை 40 மினிட்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து 3 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு ஒரு 40 மினிட்ஸ் ஆர் 45 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். 5 மார்க் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour எடுத்துக்கலாம். அப்புறம் கடைசியாக இருக்கிற டயத்தில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு பார்த்துக்கலாம்.
ரிவைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இருக்கும். அது இந்த மெத்தடை நம்ம பண்ணோம் அப்படின்னாச்சுன்னா நல்ல மதிப்பெண் வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நீங்க நல்ல மதிப்பெண்கள் வாங்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. தொடர்ந்து எங்க நிகழ்ச்சிகளை பாருங்க. நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நல்ல மதிப்பெண்களுக்கு நாங்கள் உங்களை வாழ்த்துறோம். ஒரு முறை வருவது கனவு, இருமுறை வருவது ஆசை, தொடர்ந்து வருவதுதான் லட்சியம். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க, அதுதான் உங்க லட்சியம். கண்டிப்பா நீங்க உங்க லட்சியம் ஒரு நாள் நிச்சயம் வெற்றியா முடியும். இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நீங்க தொடர்ந்து அப்டேட் வேணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.